குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய டிசம்பர் மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்குள்ளேயே ராகு ராகு ராசிக்குள்ளே வந்துட்டாலே உங்களுடைய உடலும் மனதும் ஒரு நிலையில் இருக்காது. நிறைய லைஃப் லேர்னிங் மூமெண்ட்டு ராசிக்குள்ளே ராகு இருக்கும்போது தான் நடக்குது. சனியை விட ராகு கொடுமையான பலன்களை தரக்கூடிய கிரகம். ஆனால் லைஃப் லேர்னிங் மூமெண்ட், லைஃப்பை திருப்பி போடக்கூடிய நிறைய சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சார் இந்த இந்த பீரியடுக்கு அப்புறம் நான் முழிச்சிட்டேன் சார், அதுக்கப்புறம் நான் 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 திருந்தினது, நான் மாறி வந்தது இந்த காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு டைம் பீயிங்கில் ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்கிறீங்க. யார்? மீனம். ஏன்னா ராகுவினுடைய ஆளுமையில் இருக்குது இப்போ உங்களுடைய ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாக இருக்கிறார். அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் இருக்குது மாத துவக்கத்தில். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பலம் இழந்து நீசமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான், குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானாதிபதி நீசமாயாச்சு. ஏழு கூடியவர் ஏழாம் இடத்துலையும் கேது இருக்கிறது அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவில் இது கொஞ்சம் விரிசலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிடுறேன். டீட்டெயில்டாக பார்ப்போம் எப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம். ஏழாம் அதிபதியான புதன் ஒன்பதாம் பாவத்தில் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சூழல், கூடவே சூரியன் ஆறு கூடியவர் இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் சுக்கிர பகவான். இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகுது. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயனசயன போக விரயஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான். ஏழரை சனியினுடைய முதல் பகுதியில் கும்பம், முதல் பகுதி சாரி மீனம் முதல் பகுதி ஆல்மோஸ்ட் முடிய போது மார்ச்சுக்கு அப்புறம் ஜென்மச்சனியாக மாறுது. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல ரொம்ப ஒரு நல்ல செய்தி அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா, டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் எங்கிருந்தாலும் அது மீனத்துக்கு பிரச்சனை தான். ஆனால் இந்த சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது மீனத்துக்கு ஒரு பாசிட்டிவ். என்ன சார் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, சனியினுடைய வீடு, அந்த அதிபதியும் பலமாக இருக்கிறாரு, அந்த சுக்கிரனுக்கு குருவோட பார்வையும் கிடைக்குது, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயினுடைய பார்வையும் அந்த சுக்கிரனுக்கு கிடைக்குது. இப்போ ரெண்டு சுக்கிரன் மூணு கூடியவர் எட்டு கூடியவர், ரெண்டு மூணு எட்டு அஞ்சு பதினொன்று தொடர்பு ஏற்பட போகுது. ஒரு நல்ல விஷயம். ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் அடைகிறார். செவ்வாயை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்குது. ஏன்னா அந்த செவ்வாய் வக்ரமாச்சு அப்படின்னா பின்னோக்கியே நகர்ந்து கடகத்துலேருந்து பேக்வேர்டில் வக்ர பயிற்சியாக மிதுனத்துக்குள்ளே போவார். மிதுனத்தில் கொஞ்சம் கார்களை வக்ரமாகவே போவார். அப்புறம் நேர்கதி அடையும், வக்ர நிவர்த்தி அடையும், மறுபடியும் நேர்கதியாக வந்து மிதுனத்துலேருந்து மறுபடியும் கடகத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் தான் சிம்மத்துக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலங்கள் இந்த மிதுனத்துலேயும் கடகத்துலேயும் தான் அந்த செவ்வாய் சுற்றிக்கிட்டு இருக்க போகுது. ஸோ அந்த ஆறு மாதம் இது வந்து அப்நார்மல். ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு செவ்வாய் பயிற்சியாக நாற்பத்தஞ்சு நாள் தான் ஏவரேஜாக. ஆனால் கிட்ட கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்கள் அப்படிங்கிறது யோசிச்சு பார்த்துங்க. நூற்றி எண்பது நாட்கள், நாற்பத்தஞ்சு நாள் இங்கே, நூற்றி எண்பது நாட்கள் இங்கே. ஆறு ராசி கடக்க வேண்டியது ரெண்டு ராசிக்குள்ளேயே சுற்றுது அப்படிங்கும்போது அதை கொஞ்சம் அப்நார்மல். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருக்கார் அப்படிங்கிற நல்ல விஷயம் இருந்தாலும் அவர் வக்ரம் ஆகுது. ஆறாம் தேதி வக்ரமாகும் போது தான் நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சம், நீச்ச பெற்ற கிரகம் வக்ரமாகும் போது உச்ச பலனை தரும். ஓகே, பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. நாலு ஏழுக்கு அதிபதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் ஒன்பதாம் பாவத்தில். ஒரு நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஆறுக்குடையவர், நல்லதை தான் செய்ய போறாருங்க. அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் பாக்கியத்தில் இருந்து இப்போ பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது சூரியனுக்கு ரொம்ப பிடித்தமான இடம், திக்பலம் அடையக்கூடிய ஒரு ஸ்தானம் சூரியனுக்கு. இப்போ சூரியன் முழு பலத்தோடு இருக்கிறார் ஆறு கூடியவர் பத்தில். இந்த ஆறு பத்து தொடர்பு அப்படிங்கிறது நல்லது தான், நெகட்டிவாக பெருசாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த வருட கடைசியில், அதாவது இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ அதுவும் உங்களுக்கு பெரிய நெகட்டிவாக கொடுக்காது. ஓகே, இதுதான் இந்த மாத துவக்கத்திலிருந்து இந்த மாதம் முடியறதுக்குள்ளே இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி.
அவர் போய் இது வரைக்கும் பத்தாம் இடத்துல பரிவர்த்தனையில் மூணாம் இடம் தான் பலமாயிடுச்சு. உங்களுடைய ராசி அதிபதியும் பலமாக இருந்தார். ரெண்டாம் தேதி சுக்கிர பயிற்சி ஆகிறதுனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இந்த மாதம் கிடையாது. ரெண்டாம் தேதி வரைக்கும் தான், அதுக்கப்புறம் கிடையாது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் முடிஞ்சிருது. இப்போ சுக்கிரன் வந்து மகர ராசிக்குள்ளே போகிறாரு. மகரத்தில் அது சனியினுடைய வீடு, சனியும் பலமாக தான் இருக்கிறாரு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன், என்ன காரணம் அப்படின்னா குருவினுடைய பார்வை கிடைக்குது. என்னதான் ஒரு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் என்னதான் ஒரு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் குருவோட பார்வை, ராசி அதிபதியினுடைய பார்வை இருக்கும்போது தவறுகள் பெரிதாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. மாறா என்ன நடக்க போகுது அப்படின்னா, இதற்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ, என்னென்ன குழப்பங்கள் இருந்ததோ, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எதுனாலும் சரி, சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து, இப்படி எதுனாலும் சரி, அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த பதினொன்றாம் இடத்து சுக்கிரன் தரப்போறார். மீனராசி கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கும். தீர்வு எங்கிருந்து எப்படி இருந்து யாருக்கிட்ட இருந்து கிடைக்க போகுதுன்னு தெரியல. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையே வந்துக்கிட்டே இருக்குது. எப்போதான் அதுக்கு சொல்யூஷன் நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம். தீர்வு கிடைக்க போகுது. குருவினுடைய பார்வையில் உங்களுடைய அஷ்டமாதிபதி அது லாபத்தில் உட்கார்ந்துருக்கார். அஷ்டமாதிபதிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயினுடைய பார்வை, ரெண்டு கூடையவனுடைய பார்வை, ராகுவனுடைய கண்ட்ரோல் கிடைக்குது. இப்போ அஷ்டமாதிபதி பதினொன்றாம் இடத்துல பலம் இழக்கிறார். பலம் இழந்து தீமைகளை குறைத்து கொள்கிறார், நன்மைகளை நடக்க அனுமதிக்கிறார். நன்மைகளை நன்மைகளை அந்த சுக்கிரன் செய்யாது. என்னைக்கும் முதல் மீனராசிக்காரங்க கேட்டுக்குங்க, அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு நன்மையே செய்யாது. இப்போ என்ன பண்ணுது அந்த சுக்கிரன்? தீமைகளை செய்யாம சிவனேன்னு இருக்குது, கம்முன்னு இருக்குது, இருக்கிறது லாபத்தில் இருக்கணும், அங்கேயும் இங்கேயும் ஓட்டு எதுவும் பண்ணக்கூடாது. பண்ண குருவோட பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் நம்மளை பொசுக்கிடும், கொஞ்சம் சைலண்டாக அடக்கி வாசிப்போம் அப்படின்ட்டு அமைதியாக இருக்கிறாரு. அப்போது நன்மைகள் நடக்கலைனாலும் தீமைகளும் நடக்காமல் இருக்கு. அதுவே பெரிய ப்ளஸ் மீனத்துக்கு. இப்போ சகோதரத்தின் மூலமாகவும் மாமனார் அப்படிங்கிற உறவின் மூலமாகவும் எந்த இடத்துல எங்கே உதவிகள் கேட்டாலும் கட்டாயம் கிடைக்குதாங்க. பொதுஜன மத்தியில் நட்பு வட்டாரத்தில் உங்களுக்கு உண்டான பெயர் புகழ் அந்தஸ்து சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அப்புறம் நிலைநாட்டப்படுது அப்படிங்கிறத சொல்லுது. ரொம்ப ஓட்டமாக ஓட போகிறீங்க, ஆல்ரெடி ஓடிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இத்தனை வருஷமாக இந்த அளவுக்கு நான் சிரமப்பட்டதில்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ அனுபவப்பட்டனோ, எவ்வளோ கஷ்டப்பட்டனோ, அது மீண்டும் எனக்கு வந்த மாதிரி இருக்குது. இதுலேருந்து நான் மீண்டு வருவேனா வரமாட்டேனா அப்படின்னு தெரியாத ஒரு நபர்களுக்கு மீனம் அந்த அந்த ஸ்டேஜில் இருக்குது I think. இப்போ அந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு வருவதற்குண்டான ஒரு வெளிச்சம் தெரியக்கூடிய மாதம் அது.
இந்த மாதத்துலேயே எல்லாமே நடந்துடும், எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும், நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த மாதம் அதுக்கு உண்டான ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகே, எட்டாம் அதிபதி பதினொன்றில் பாருங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருங்க. இதை செஞ்சால் எனக்கு இவ்வளோ பெரிய ரிசல்ட்டு, இவ்வளோ பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறந்தும் கூட நெகட்டிவான விஷயங்களுக்குள்ளே போயிடாதீங்க. லாபம் கிடைக்கும்ட்டு காணல் நீர் மாதிரி இங்கிருந்து பார்க்காத தண்ணி இருக்கிற மாதிரி இருக்காங்க, போய் பார்த்தா போதக்குழியாக இருக்கும், உளுந்து ஆளையே முடிச்சு போடுவோம். அப்போது லாபம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்களுக்குள்ளேயும் போகாதீங்க. நல்லதை செய்யுங்க. எப்படி நல்லதை செய்யுங்க, நல்ல விஷயங்களுக்குள்ளே கொண்டு போங்க. நல்லதை செய்யுங்க, நல்ல விஷயங்களுக்குள்ள கொண்டு போங்க. இயற்கைக்கு மாறான விஷயங்களுக்குள்ள உங்களுடைய எண்ணத்தை கூட அதுக்குள்ளே கொண்டு போகாதீங்க. அது பெரிய டேஞ்சர். ஏன்னா அஷ்டமாதிபதி லாபத்தில் இருக்குது. சில நேரங்களில் கடமையை செய்கிறோம், அதுக்குண்டான பலன் கிடைக்காம கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பின்னாடி கிடைக்கும், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டாக கிடைக்கும். அது பயப்படவே வேண்டாம். ஓகே, பெண்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இறுதியில் அது சுமூகமாக முடியும். நாரதர் கழகம் நன்மையில் முடியும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பெண்களால் பிரச்சனைகள் வந்தாலும் இறுதியில் சுமூகமாக முடிஞ்சிடும். அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு அப்படியே கை கோர்த்து உதவிகளை செய்வாங்க. நம்ம கேட்காமே அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் நல்ல விஷயம். நம்மளுக்கு மனசுக்கு அப்படி ஆறுதலாக இருக்கும். ஓகே பரவாயில்ல, நம்மளும் ஏதோ நல்லபடியாக தான் எல்லாத்துக்கிட்டையும் பழகி இருக்கோம், நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சுட்டு நம்மளுக்கு உதவுறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்மளுக்கு அது புரிய வைக்கும். ஒரு ஒரு மன ஆறுதல் கிடைக்கும். இப்போ ஆடம்பரமாக செலவுகள் செய்யலினாலும் அத்தியாவசியத்துக்காக செலவுகள் செய்யணும். அதன் மூலமாக மன திருப்தி அடைஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இந்த சுக்கிரன் உருவாக்குறாரு. பதினொன்றாம் இடத்து சுக்கிரன் எடுக்கக்கூடிய சில முடிவுகளையும் சில மாற்றங்களையும் தடைகளுக்கு பின்பு வெற்றியை தராரு. ஆனால் இந்த மாதம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பத்திரப்பதிவு, டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள், அதே போல் வந்து டூ வீலரு, ஃபோர் வீலர் வாகனங்கள் சம்மந்தமான விஷயங்கள், பாஸ்போர்ட்டு, விசா, பிஆர் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் முடிந்தளவு இந்த மாதத்துக்குள்ளே அப்ளை பண்ணுறது, மற்ற விஷயம் எல்லாத்தையும் இந்த மாதமே செஞ்சுருங்க, தள்ளி போடாதீங்க. ஏன்னா அடுத்து சுக்கிரன் எங்கே வர்றாருன்னா சனியோட வீட்டுக்கு வர்றாரு. கும்பத்தில் சனி ஆல்ரெடி இருக்குது, அப்போ அங்கே பிரச்சனை தான். அதுக்கப்புறம் சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ராகு அங்கேயே இருக்கும். சுக்கிரன் ராகு இணைவு அங்கே ஏற்படுது. அதுவும் சாதகமான ஒரு அமைப்பு கிடையாது, தெளிவாக புரிஞ்சுக்கிட்டுங்க. இப்போ இப்போ தான் அதுக்கு சரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக செவ்வாய் ஆறாம் தேதி ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரமாகுது.
நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் அடையும் போது உச்ச பலனாக அடையும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். உங்களுடைய குழந்தைக்கு வேலை இல்லாமல் இருந்தது அந்த காலகட்டம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சம்பாதிக்காத குழந்தை சம்பாதிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் தன்னுடைய தொழிலில் தன்னுடைய வேலையில தான் அதிக கவனம் செலுத்துவாங்க உங்களுடைய குழந்தைகள். மற்றபடி வேறு எந்த விஷயத்துலையும் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷனும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வேணும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புங்க. கண்டிப்பாக வேணும். இப்போ தெரியாது, பின்னாடி நம்ம அதை உணர்வோம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் நம்மளுக்கு வேணும், தேவைப்படுது அப்படின்னு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த செவ்வாய் இருக்கார் இல்லையா, வக்ரமான செவ்வாய் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு நிலையில கொஞ்சம் விரிசலை ஏற்படுத்துவார். நான் பெருசா நீ பெருசாங்கிற ஈகோவை கிரியேட் பண்ணி நம்மகிட்ட கொஞ்சம் விளாண்டு பார்ப்பார். அப்போது தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவுல கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க. வெளியில் யாருக்கிட்ட வேணாலும் கோவப்படுங்க, உங்களுடைய குழந்தைகிட்ட உங்களுடைய கோபத்தை காட்டாதீங்க. ஏன்னா அவங்க உங்களுக்கு மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஆகிடும் அது. அந்த மாதிரி சூழ்நிலை கொஞ்சம் வயசு அதிகமாக இருந்ததுன்னா. சின்ன குழந்தைங்க தான் இருக்குது எனக்கு அப்படின்னா ஏழு வயசு எட்டு வயசு குறும்பு அதிகமாக பண்ணுவாங்க. குறும்பு அதிகமாக பண்ணுறாங்களேன்னு சொல்லி போட்டு ரொம்ப கோவப்பட்டு வயலண்ட்டாக அவங்கள்ட்ட நடந்துக்குவோம், அடிச்சு போடுவோம். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு குளிர் காய்ச்சல் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டி மறுபடியும் செலவு பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே இருக்குது. ஸோ அப்போ குழந்தைகளை அனுசரித்து போங்க. மேலதிகாரிகளும் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்கிறத முழுசாக காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. நான் சொல்கிறத பண்ணு அப்படின்ற மாதிரி நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ப்ரெஷர் இருக்கும், எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு கமாண்டை கொடுத்துருப்பாங்க. அதை தான் இவங்க ப்ரொசீட் பண்ண முடியும். புரியுதுங்களா? அப்போது நம்மளுடைய ஐடியாவை நம்மளுடைய சிந்தனைகளை கூட என்ன ஏன் எதுக்கு சொன்னான்னு கூட கேட்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி வக்ரம், நம்ம இப்போ ஒன்று சொல்லுவோம் நாளைக்கு ஒன்று சொல்லுவோம் மாற்றி பேசிடுவோன்ற ஒரு பயம் இருக்கும் அவங்களுக்கு. வக்ரமாக இருக்கும்போது அப்படி தான். நம்ம சொல்கிற விதம் அவர்களுக்கு மாறுபட்ட அமைப்பில் தோணும். ஸோ அதை பற்றி கவலையே படாதீங்க. வருமானத்துக்கு குறையில்லை, ஏதோ ஒரு வகையில் காசு வந்து சம்பாதிச்சிட முடியும். உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் பூரணமாக உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. அஞ்சு ஒன்பது தொடர்பு தெய்வ அனுகூலம் உண்டு இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத சொல்லுது. பயப்பட வேண்டாம். இதான் புதன் நாலு ஏழு கூடியவர் ஒன்பதாம் பாவத்தில் வக்ரமாகி இருக்கிறாரு. பதினஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தி. வாழ்க்கை துணை கொஞ்சம் அமைதியாக போவாங்க. நீங்கள் இன்னுமே பிடிவாதமாக தான் இருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்கும் அவங்களுடைய கருத்துக்கும் நேர் எதிராக இருந்துட்டு இருந்தது. இனிமேலும் அப்படி தான் இருக்க போகுது. பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அவங்க தன்னை ரியலைஸ் பண்ணிட்டு, உங்கள் வாழ்க்கை துணையும் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னரும் அவங்க தன்னை ரியலைஸ் பண்ணிட்டு கொஞ்சம் டவுன் கிரேட் ஆவாங்க. நம்மளுக்கு பெண்ட் பண்ணி போவாங்க. ஆனால் நம்ம பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு இல்லை. ஸோ அதை தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. சூரியன் ஆறுக்குடையவர் ஒன்பதாம் பாவத்தில் பதினாறாம் தேதி வரைக்கும் தந்தைக்கு மகனுக்கும் உறவு சரியில்லைன்னு ஆல்ரெடி சொன்ன சூரியனும் அதை தான் சொல்லுது. பத்தாம் இடத்துக்கு சூரியன் வர்றாரு. எப்போ? பதினாறாம் தேதி. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ எதிர்ப்புகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கடனாக என்ன இருந்தாலும் சரிங்க, பத்தாம் இடத்து சூரியன் உங்களை எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷனை கொடுக்காம அந்த இடத்த விட்டு நகர மாட்டார். ஸோ உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ அந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டா, சின்ன சின்ன நெகட்டிவும் பார்த்துட்டோம் இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு செவ்வாய்க்கிழமை நாள் போங்க. செவ்வரளி மாலை, தேனும் தினைமாவு, ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு அமோகமான மாதமாக மாறும். மேலும் மீனராசி அன்பர்களுக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.